ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் சித்திரை முதல் நாள் தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு எடுத்த விலாக் தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. கனி காணுதல், அதாவது காலையில் நம்ம எந்திரிச்சு வந்ததும் இந்த தட்டில் வச்சுருக்கிற மங்கள பொருட்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதே போல் அந்த வருடம் முழுக்கவே இந்த எல்லா பொருட்களும் நம்ம வீட்டில் நிறைஞ்சி இருக்கும் அப்படின்றது ஐதீகம். அதே போலலாம் முந்தின நாள் நைட்டே வந்து நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. அப்போ முக்கியமாக நான் ஒரு பொருள் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சச்சரிதமும் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அந்த மாதிரி வச்சு எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷம். காலையில் நேரமாக எந்திரிச்சு நேராக வந்து ஃபஸ்ட்டு இந்த தட்டில் வந்து கண் விழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு வந்து வாசலில் கோலம் போட்டுட்டு நம்ம பூஜையை ஆரம்பிக்கணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து வேல்மாறலோட முதல் நாள் பாராயணம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் குறைஞ்சது ஒரு ஆறு நாட்களாவது செய்யணும் அப்படின்னு தான் முன் முன்னாடியே வந்து நான் உங்ககிட்ட இன்ஃபர்மேஷனாக சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து வளர்பிறை சஷ்டியோடு ஆரம்பிக்குதுல இந்த வருஷம். நான் சொன்னதை கேட்டால் ஒரு சிலர் நானுமே வந்து இந்த பாராயணம் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷங்க. கோலம் வந்து காலையில் அழகாக போட்டு முடிச்சாச்சு. அதோடு வந்து நேராக பூஜைக்கு வந்துட்டேன். ஏன்னா பூஜை கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் நமக்கு ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு வேல்மாறல் பாராயணம் பூஜையை முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் சமைச்சு கொண்டு வந்து நம்ம நைவேத்தியம் பண்ணுறதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பூஜைக்கு வந்துட்டேன். முந்தின நாளே வந்து பூஜை அறையை சுத்தம் பண்ணி விளக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு மாக்கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். தமிழ் கடவுள் அப்படின்னாலே நமக்கு முருகப்பெருமான் தான் நினைவில் வருவார் இல்லையா? அதே சமயம் வந்து சித்திரை முதல் நாள் தமிழ் வருட பிறப்பு. இந்த திருநாளில் நம்ம தொடர்ந்து ஒரு ஆறு நாட்கள் வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். அதே சமயம் ஒரு சில வேண்டுதலும் இருக்குது. சரி, அதனால் நானும் நாள் பார்த்துக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக எனக்கு வந்து அமைஞ்சுதுங்க. அதனால தான் சரி நம்ம நம்ம கூட சேர்ந்து யாராவது செய்வாங்க அப்படின்றதுனால தான் நான் வந்து ஷார்ட்லேயும் கூட சொல்லியிருந்தேன். ஆறு தீபம் வந்து வெற்றிலை தீபம் போட்டு அழகாக எடுத்து வச்சுட்டாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, விரதம் அப்படின்னீங்க, என்ன மாதிரி விரதம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்மளால் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து இருக்க முடியல, வீட்டு சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்கலாம், இல்லை வந்து இருபத்தி ஒரு நாட்களாவது இருக்கிறது ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது ரெண்டுமே முடியல அப்படின்னாலும் ஆனால் ஒரு ஆறு நாளாவது நம்ம கண்டிப்பாக வந்து இந்த பூஜையை செய்யணும்னு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருந்துச்சுங்க எனக்கு. ஆனால் குழந்தை வரம் இருக்கிறவங்க இந்த கண்டிப்பாக நீங்கள் வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சங்கல்பம் எடுத்து, இல்லை நீங்கள் மாலை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து விரதம் இருந்தே ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை வீட்டில் எல்லாருமே வந்து நிலவும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் மாலை போட்டுக்கிட்டு கூட இந்த பூஜை பண்ணுறது ரொம்பவே சி சிறப்பானதுங்க. ஒரு ஆறு நாட்கள் இந்த பூஜை செய்வோம் அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து வீடு வீடு சுத்தமாக தான் இருக்கணும், சுத்தபத்தமாகவும் இருக்கணும். நான்வெஜ்ஜெலாம் இந்த மா ஒரு ஆறு நாட்களாவது சுத்தமாக இருந்து நம்ம இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு தான் நான் ஆரம்பிச்சிருந்தேன். ஆறு தீபம் போட்டு தான் முருகப்பெருமானுக்கு ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பூஜையை ஆரம்பிச்சிட்டேன்.
நம்மளுடைய வேண்டுதல் கண்டிப்பாக வந்து முருகப்பெருமான் நிறைவேற்றுவாருன்ற நம்பிக்கை இருக்குது. காலதாமதம் ஆனாலும் அதற்கான ஒரு உரிய நேரம்னு வரும்போது கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுங்க. நம்பிக்கையோடு இந்த பூஜையை நீங்கள் செய்யுங்க. வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைபர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இருபத்தி ஏழு நாட்கள் ஆயிருக்கு, இருபத்தி ஓரு நாட்கள் ஆயிருக்கு அப்படின்னு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறும். முருகப்பெருமான் அதற்கான வழியை உங்களுக்கு காமிப்பார் சிஸ்டர். நம்பிக்கையோடு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அது படித்ததுமே எனக்கு அழுகையே வந்துருச்சு. அவங்க அவ்வளோ பெரிய கமெண்ட்டுங்க அது. நான் உங்களுக்கு ஏன்னா ஒரு செகண்ட் அனுப்புகிறேன் பாருங்களேன். அந்த கஷ்டப்பட்டுக்கிட்டும் அந்த லைஃப் அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப வாழறதுக்கே வந்து விருப்பமே இல்லைம்மா, ஏதோ இந்த பூஜை பண்ணால் எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்லாம் கேட்டாங்க. நம்பிக்கையோடு நீங்கள் இந்த பூஜை செய்யுங்க சிஸ்டர், கண்டிப்பாக உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த பூஜையில் நான் அந்த சிஸ்டருக்காகவுமே நான் வேண்டிக்கிட்டேன். கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கிற அந்த குறையெல்லாம் சீக்கிரம் சரியாயிட்டு, கௌசல்யா சிஸ்டர் அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும், நம்பிக்கையோடு நீங்கள் பூஜை பண்ணுங்கள், உங்களுக்கான வழியை வந்து முருகர் காமிப்பாருங்க. பிரசாதமாக பானகம் தாங்க கலக்கி வச்சுருந்தேன். அதோட வெத்தலை பாக்கு பழம் இதோட வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி பூஜை முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம டிஃபன் சமைச்சதுக்கப்புறம் எதனா ஸ்வீட் செஞ்சு வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாராயணத்தில் ஆரம்பிச்சிட்டேன். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க போய்கிட்டே இருக்குன்னு வைங்களேன், நடுவில் மட்டும் நிறுத்தாதீங்க. அதாவது நிறுத்துறது அப்படின்னா திடீர்னு யாராச்சும் வந்திருக்காங்க பேசுகிறீங்க, மற்றபடி உங்களுடைய கவனம் வந்து சிதறல் இருக்கவே கூடாது. மொத்த முழு கவனத்தோடு தான் இந்த பூஜையை ஆரம்பித்து செய்யணுங்க. பாதியில் பாதியில் நிறுத்திட்டு இந்த பூஜையை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி செய்யக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு சூழ்நிலை அப்படின்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து எங் எங்கே நிறுத்துனீங்களோ அதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு திரும்ப ஃபஸ்ட்டு வந்து நம்ம படிக்கணும். அதை தான் வந்து முறையாக சொல்லுவாங்க. அதனால தான் நான் வந்து வீடியோ அதோடு நிறுத்திட்டேன். நல்லபடியாக வந்து பூஜையை முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நெய் நெய் தீபம் ஆரத்தி எடுத்துகிட்டு நம்ம முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நெய் தீபம் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். எத்தனை தீபம் ஏற்றினாலும் ஒரு நெய் தீபமாவது ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெய் தீபம் வந்து எல்லாராலையும் எல்லா நாளும் ஏற்ற முடியாது இல்லையா? அதனால தான் இந்த நெய்யை நெய் தீபம் ஆரத்தி எடுத்துட்டோன்னு வைங்களேன், அந்த குறையெல்லாம் தீர்ந்துடும். இது நான் மீஷோவில் தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஒரு பூஜை செய்த ஒரு நிறைவு வந்து கெ கிடைக்குதுங்க. நெய்யில் கொஞ்சமாக பஞ்சு திரி போட்டு நனைச்சி வச்சுருந்தேன். அந்த திரியை மட்டும் எடுத்து போட்டு நம்ம ஆரத்தி எடுத்து அதோடு நம்ம வந்து அணைச்சி வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப திருப்தியாக முதல் நாள் பூஜையை நல்லபடியாகவே முடித்தேன். இந்த தமிழ் வருட பிறப்பு எல்லாருடைய வாழ்க்கையிலும் வளமும் நலமும் சேரணும் கடவுளே அப்படின்னு தான் நான் வேண்டிக்கிட்டேன். வேல்மாறல் படிக்கும்போது ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருந்தாலும் படிக்க படிக்க முருகரோட அருளே நமக்குள்ளே இறங்குற மாதிரி இருக்கும். அந்த வரிகள் எல்லாம் அவ்வளோ புத்துணர்ச்சியை நமக்கு தரும். படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா புதுசாக படிக்கும்போது கண்டிப்பாக அது வந்து தப்பாக படிக்கிறோமோ அப்படின்ற ஒரு எண்ணம் ஒன்று ஐயம் மனசுக்குள்ளே வரும். ஆனால் நம்ம படிக்கும்போது உண்மையாக வந்து அதை உணர்ந்து படிக்கிறோம்ல, அந்த ஒரு ஒரு வரியும் வந்து முருகர் நமக்காக துணை எப்போவுமே இருப்பாருன்றதை நமக்கு நிரூபிக்கிற மாதிரியே இருக்கும்.
பூஜையை ரொம்ப நிறைவாக முடிச்சிட்டேன். ஏதாச்சும் ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தால கேசரி பாயசம்லாம் வழக்கமாக செய்கிற மாதிரி இருக்குது. முருகருக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கோதுமை அப்பம்னு சொல்லுவாங்க. கோதுமை வாழைப்பழமும் அந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி வடிகட்டி கலந்துட்டு நெய் கொஞ்சம் விட்டு நம்ம வந்து குழி பணியாரத்தில் ஊற்றி எடுத்துட்டோம்னா சூப்பரான அப்பம் ரெடி. இட்லியும் வடகறி வ மசால் வடை செஞ்சுருந்தேன். ஞாயிற்றுக்கிழமைனா குலதெய்வ வழிபாடு செய்கிறது வழக்கம். இன்றைக்கி வந்து தமிழ் வருடப்பிறப்போடு வ வர்றதுனால ரொம்ப விசேஷமாக இருந்தது. காலையிலே வந்து அபிஷேகம்லாம் முடித்து மஞ்சள் குங்குமம் வச்சு வெத்தலை பாக்கு பழம் அதோட டிஃபன் சமைச்சிருந்தாலே அதையும் கொண்டு வந்து வச்சு நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சிட்டேன். என்னடா தட்டில் வைக்கிறேன்னு பார்க்காதீங்க, எனக்கு வந்து இங்கே வாழை இலை கிடைக்கல. நம்ம கடைக்கு போயிட்டு வரணும், ரொம்ப லேட் ஆகிடும். அதனால் வந்து சாமிக்கு படைக்கிறதுக்கு அப்படின்னே வந்து இந்த மாதிரி ரெண்டு மூணு தட்டு வந்து வச்சுருப்பேன். எல்லா நாளும் நமக்கு வாழை இலை கிடைக்கலன்னா பூஜைக்கு ச பயன்படுத்துறதுக்காகவே தட்டு வச்சுருப்பேன். அதை தான் வச்சு அழகாக நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மங்களகரமான பொருட்கள் வச்சுருக்கோம்ல, அதோடு சேர்த்து ஒரு நல்ல நாள் அப்படின்னா நம்ம வாங்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னா உப்பும் மஞ்சளும் வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. உப்பும் மஞ்சளும் வாங்கிட்டு வந்து என்னோடய மாமியார்கிட்ட கொடுத்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதை கொண்டு வந்து பூஜை அறையிலையும் வச்சு நான் வந்து பூஜையை முடிச்சிட்டேன். இந்த தட்டு வச்சுருக்கோம்ல மங்களகரமான பொருட்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, இந்த துவரம்பருப்பை எடுத்து இப்போ மத்தியானத்துக்கு சாம்பார் வச்சுருவேன். அந்த உப்பை வந்து பயன்படுத்திப்பேன் சமையலுக்கு. அந்த மாங்காவை எடுத்து மாங்காய் பச்சடி பண்ணிவிடுவேன். அதை அதே சமயம் வந்து நான் காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு மாங்காய் பச்சடி வச்சு அன்றைக்கி சமையல் வந்து ரொம்ப சிம்பிளாகவே முடிச்சிட்டாங்க. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னென்னா முருகருக்கு வந்து ஒரு வெற்றிலை தீபம் ஏற்றினாலே போதுமானது, இவ்வளோ செய்யணும்லாம் அவசியம் இல்லைங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாக அது உங்களுடைய நம்பிக்கை, அதை நான் எதையும் சொல்ல விரும்பலை. முருகருன்னு இல்லைங்க, எந்த தெய்வமே சரி ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலே போதுமானது தான். இருந்தாலும் நம்மளுக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்காதா கடவுளே அப்படின்னும் போது நம்மளை நம்ம கொஞ்சம் வருத்திக்கிட்டு ஒரு பூஜை முறைன்னு ஒன்று இருக்குன்னும் போது அதை செய்து பார்ப்போமே, கண்டிப்பாக அதுக்கான பலன் இருக்குன்னு முன்னோர்கள் எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் சித்தர்கள் சொல்லியிருக்கிற ஒரு வழிபாடுனா அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். அந்த ஒரு எண்ணத்தில் தான் செய்யப்படுற பூஜை இது. நீங்களும் நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த பூஜை முறையாக இருந்தாலும் நம்பிக்கைன்றது கண்டிப்பாக வேணும். அப்படி செய்யும்போது அந்த பூஜைக்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதே வேல்மாறல் சம்மந்தமான வேறு ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, அதுக்கு நம்ம கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து என்னோடய வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட அன்பும் ஆதரவும் தர்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.